திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி மலர்குழல் நாயகி அம்மை உடனுறைகின்ற ஐராவதநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. முப்பத்தி ஒன்பது திருஎதிர்கொள்பாடி. நம்பியாரூரர் கானாட்டு முள்ளூர் செல்லும் வழியில் இறைவன் காட்சி கொடுத்ததைக் கண்டு வணங்கி திரு எதிர்கொள்பாடிக்கு செல்லும் பொழுது இந்த உலகம் நிலையில்லாததையும் இறைவனை அல்லாது எந்த செயல் செய்தாலும் வினை பெருகும் என்பதை தெரிவித்து திருஎதிர்கொள்பாடி இறைவனை சென்று அடைவோம் என்று நெஞ்சிற்கு அறிவுறுத்தி பாடியருளியது இந்த திருப்பதிகம். இந்த தலத்தில் இந்திரனுடைய ஐராவத யானை இறைவனை பூஜித்து முத்தி பெற்ற தலமாக விளங்குகிறது. இங்கே அரசகுமாரர் ஒருவர் திருமணம் முடிந்தபின் தன் மனைவியுடன் தன் ஊர் செல்லும் பொழுது இந்த தலத்தில் இருக்கும் சிவபெருமான் மணமகனின் மாமனை போல் எதிர்த்தோன்றி எதிர்கொண்டு அழைத்ததால் எதிர்கொள்பாடி என பெயர் பெற்றது என்பர். இந்த பதிகத்தில் மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள், செத்தபோதில் ஆருமில்லை சிந்தையுள் வைமீன்கள், வைத்த உள்ள மாற்ற வேண்டாம் வம்மின் மனத்தீரே என்கின்றார். அதாவது மத்த யானை மேல் ஏறி அரசர் தனது படையோடு சூழ வருவோர்களே, நீங்கள் இறக்கும் போது உங்களுடன் யாரும் வரப்போவதில்லை, இதனை மனதில் நிறுத்துங்கள் என்கின்றார். அடுத்த வரியிலே மனதில் நிறுத்திய இந்த எண்ணத்தை மாற்ற வேண்டாம் என்கின்றார் நம்பியாரூரர். ஏனென்றால் இந்த உலகில் பிறப்பு உண்டென்றால் இறப்பு நிச்சயமாக உண்டு. அதை இரண்டாவது பாட்டிலே தோற்றமுண்டே மரணமுண்டு என்கின்றார். அதைபோல இந்த உலக வாழ்வில் இன்பம் உண்டென்றால் துன்பம் நிச்சயமாக உண்டு. அதை எட்டாவது பாட்டிலே இன்பமுண்டேல் துன்பமுண்டு என்கின்றார். இதற்கு காரணம் இந்த ஐம்பொறிகள்தான். இந்த ஐம்பொறிகள் உயிருடைய அறிவை மயக்கி சிவநெறியில் செல்லாமல் தடுத்து ஐம்புலன்களின் வழியே ஆசையை செலுத்தி செல்வாய செல்வமாய திருவடி இன்பத்தை பறிக்கின்றது. அதை நம்பி ஆரூரர் ஆசை நீக்கி என்கின்றார். அடுத்தது அன்பு சேர்த்தி என்று நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஏனென்றால் நமக்கு துன்பத்தை தரக்கூடிய தீய குணங்களை நீக்கினால் மட்டும் போதாது, வீடு பேற்றை தரக்கூடிய அன்பு நெறியையும் சேர வேண்டும். அந்த அன்பு நெறியை சேராவிட்டால் நம் வாழ்தல் பயனில்லை என்கின்றார் நம்பியாரூரர். ஆகவே இறைவனை அன்போடு எப்பரிசாயினும் ஏத்துவன் எந்தையை என்கின்ற பிறழாத பேரன்போடு பக்தி செய்ய வேண்டும். அதில் பரசுவது நம் பெருமான் கழல்கள் என்றால் பழுது அணையாது என்னும் பாறை போன்ற திண்ணிய மெய் உணர்வு வரும். அந்த மெய் உணர்வு உடையோரே சிவபெருமானிடத்தில் அடிமை தொழில் புரிந்து திருவடி வேற்றை அடைய முடியும். இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தீக்குச்சியை கொண்டு விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் எரிக்கலாம். இதை போல இந்த உடலை கொண்டு புண்ணியங்களை செய்து பிறவாமையையும் அடையலாம், தகாத செயல்களை செய்து மீண்டும் பிறக்கவும் செய்யலாம். நம் வாழ்வு நம் கையில் தான் உள்ளது. இந்த உலகை பயன்படுத்தி பிறவா நெறியை அடைவதே அறிவுடைமையாகும். நமது அருளாளர்கள் எல்லாம் இறைவனது பெரும் கருணை என்னும் ஆழ்கடலில் மூழ்கி எடுக்கப்பெற்ற விலை மதிக்க முடியாத மிக உயர்ந்த முத்துக்கள் தான் நம் பன்னிரு திருமுறைகளாகும். அதுவும் இந்த பதிகத்தில் வருகின்ற தத்துவ வரிகள் எல்லாம் வெறும் அறிவு கொண்டு பாடப்பட்டவை அல்ல. இறைவனுடைய திருவருளில் மூழ்கி ஞானத்தை பெற்று பாடி நமக்கு உபதேசம் செய்கின்றார் நம்பியாரூரர். இந்த பதிகத்தை சித்தநிலை திருப்பதிகம் என்று சிறப்பிக்கின்றார் Sekkizhar பெருமான். இதை பெரிய புராணத்தில் எத்திசையும் தொழுது ஏத்த மத்தயானை எடுத்து எதிர்கொள்பாடியினை அடைவோம் என்னும் சித்தநிலை திருப்பதிகம் பாடி வந்து செல்வமிகு செழுங்கோயில் இறங்கி நன்னி அத்தர்தமை அடி வணங்கி அங்கு வைகி அருள் பெற்று திருவேள்விக்குடியில் எய்தி முத்தி தரும் பெருமானை துருத்தி கூட முப்பதில்லை எனும் பதிகம் ஒளிந்து வாழ்ந்தான். மத்தயானை ஏறி மன்னர் சூழவர் வீர்கள் செத்த போதில் ஆறுமில்லை சிந்தையுள் வைமீன்கள் வைத்த உள்ள மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரே அத்தர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. தோற்றமுண்டேல் மரணமுண்டு துயரம் மன்னை வாழ்க்கை மாற்றம் உண்டேல் வஞ்சமுண்டு நெஞ்ச மனத்தீரே. நீற்றர் ஏற்ற நீலகண்டர் நிறைவு நல்லில் சடைமேல் ஏற்றர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. செடிகொள்ளாக்கை சென்று சென்று தேய்ந்தொல்லை வீழா முன் வடிகொள் கண்ணார் வஞ்சனையுள் பட்டு மயங்காதே. கொடிகள் ஏற்றர் வெள்ளை நீட்டர் கோவணகானை உடை அடிகள் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. வாழ்வர் கண்டீர் நம்முழைவர் வஞ்சம் மனத்தீரே யாவராலும் இகலப்பட்டிங்கு அல்லலில் வீழாதே. மூவராயும் இருவராயும் முதல்வன் அவனேயாம் தேவர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. அரித்து நம்மேல் ஐவர் வந்திங்கு ஆரலைப்பான் பொருட்டால் சிரித்த பல்வாய் வெந்தலை போய் ஒருபுறம் சேராமுன் வரி கொடுத்தி வாழரக்கன் வஞ்சம் அதில் மூன்றும் எரித்தவில்லை எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. பொய்யர் கண்டீர் வாழ்க்கையாளர் பொத்தடைப்பான் பொருட்டால் மையல் கொண்டீர் எம்மோடாடி நீரும் மனத்தீரே. நைய வேண்டா இம்மையேத்த அம்மை நமக்கருளும் ஐயர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. கூச்சம் நீக்கி குற்றம் நீக்கி செற்றம் மனம் நீக்கி வாசமல்கு குழலினார்கள் வஞ்ச மனை வாழ்க்கை ஆசை நீக்கி அன்பு சேர்த்தி என்பணிந்தெரு ஏறும் ஈசர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. இன்பம் உண்டேல் துன்பம் உண்டு ஏழை மனை வாழ்க்கை முன்பு சொன்ன மோளமையால் முட்டை மனத்தீரே. அன்பரல்லால் அணிகொள் கொன்றை அடிகள் அடி சேரார் என்பர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. தந்த யாரும் தவ்வ யாரும் எல்தனை சார்வாகார் வந்து நம்மோடுள்ளலாவி வான நெறி காட்டும் சிந்த ஈரே நெஞ்சி நீரே திகழ் மதியம் சூடும் எந்த கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. குருதி சோர ஆனையின் தோல் கொண்ட குழல் ஜடையன் மருதுகீரி ஊடு போன மாலையனும் மரியா சுருதி யார்க்கும் சொல்ல ஒன்னா சோதிய மாதியான் கருது கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. முத்து நேற்றி பவளமேனி செஞ்சடையான் உரையும் பத்தர் பதந்து எதிர்கொள்பாடி பரமனையே பணிய சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் ஜடையன் அவன் சிறுவன் பத்தன் ஊரன் பாடவல்லார் பாதம் பணிவாரே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.